சிங்கப்பூரில் முதல் முதல்ல ஆரம்பிச்ச இந்த புத்தக திருவிழா வந்து இந்த அளவுக்கு வெற்றி பெறும்னு, மக்கள் இந்த அளவுக்கு பயன்படுத்துவாங்கன்னு, இந்த அளவுக்கு எங்களுக்கு விற்பனை ஆகும்னு நான் உண்மையிலேயே எதிர்பார்க்கல. எதிர்பாராத அளவுக்கு இது மிக சிறப்பான ஒரு வெற்றியாக அமைஞ்சிருக்கு. இது ஆண்டுதோறும் தொடர்ந்து நடக்கணும்னு நான் விரும்புகிறேன். அதுக்கான ஏற்பாட்டாளர்கள் இதை மனசில் கொள்வார்கள்னு நினைக்கிறேன். வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க கூட இப்போ வந்து அண்மையில் இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, அவங்க எதிர்பார்த்ததை விட தேவலான்னு தான் அவங்களும் சொன்னாங்க. நான் கூட சொல்லுவேன், அவங்க சொன்னவங்கள்ட்ட நீங்கள் வர்றத போகிற செலவு, கொண்டு வர்ற செலவு, உங்களுக்கு தங்குற செலவு, சாப்பாடு செலவு, இதெல்லாம் கட்டுப்படி ஆனாலே உங்களுக்கு வெற்றி தான் நான் சொல்லியிருக்கிறேன். அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க கட்டுப்படி ஆகி மேலேயும் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவே ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்தி. நான் கூட இப்போ சில பேர்ட்ட சொன்னேன், இந்த தமிழ் மொழி மாதம் நடக்குதுல அந்த நேரத்தில் கூட நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருமே கொண்டாந்து ஒரு கடையை போடுங்க அப்படின்னு கூட நான் சொல்லியிருக்கேன். அதுக்கான ஏற்பாடு நாங்களே உமர் புலவரில் கேட்டு பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறேன். இப்படியெல்லாம் செய்யறதுனால இது வந்து மக்கள், அதுவும் பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை அழைச்சிட்டு வந்து அந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற, இப்போ என்ன இந்த இதை பார்க்குறப்ப எனக்கு என்னென்னா, பிள்ளைகளுக்கு ஏற்ற நூல்களாக இருந்தால் இன்னும் விற்பனை ஆகுமோ அப்படின்னு கூட நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வெற்றிகரமான இந்த புத்தக திருவிழாவை நினைச்சு பெருமிதம் மகிழ்ச்சியும் கொள்கிறேன். நன்றி.